நெகேமியா அதிகாரம் 2 வசனம் 8, அதோடைய பின்பகுதி, தேவனுடைய தயவுள்ள கரம் என்மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். இந்த பகுதியில் நெகேமியா அலங்கம் கட்டுவதற்கு முன்பாக ராஜாவுடைய கண்களில் அவங்களுக்கு தயவு கிடைத்தது. அதனால இந்த வார்த்தைகளை அவங்க சொல்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் தேவ கிருபை, மனுஷ தயவு, இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது ஒன்று. கர்த்தருடைய கண்களில் நமக்கு தயவு கிடைக்கும்போது, கர்த்தருடைய கிருபை நம்ம மேலே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மேலே மனுஷ தயவும் உண்டாகும். இந்த உலகத்தில் நம்ம வாழுகிற எல்லா சூழ்நிலைகள்லையுமே மனித கண்களில் நமக்கு தயவு கண்டிப்பாக வேணும். எனக்கெல்லாம் தெரியும், நான் யார் என்ன பண்ணாலும் பண்ணிட்டு போட்டோம், அந்த மாதிரி நம்ம பிஹேவ் பண்ணக்கூடாது. எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி பிஹேவ் பண்ணணும், யார்கிட்ட எப்படி பேசணும், எல்லாமே ஆவியானவர் நமக்கு கற்றுத் தருவாங்க. நெகேமியா ஒரு பெரிய வேலைக்காக அவங்க ஆயத்தப்படுறாங்க. கர்த்தர் அவங்கள ஆயத்தப்படுத்துகிறாங்க. அந்த டைமில் அவங்க நான் போகிறேன் அப்படின்னு எந்த முடிவும் அவங்க தன்னாவே எடுத்துக்கல. பட் தேவ கரம் அவங்க மேலே இருந்தபடியினால அவங்களுக்கு ராஜாவுடைய கண்களில் தயவு கிடைக்கிறது. இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே, ஏசப்பா என் மேலே கிருபையாக இருங்கப்பா, எனக்கு உங்கள் தயவு தேவைப்பா, என் மேலே உங்கள் தயவுள்ள கரத்தை வைங்கப்பான்னு கேளுங்க. கர்த்தருடைய தயவுள்ள கரம் உங்கள் மேலே வரும்பொழுது உங்களுக்கான மனுஷ தயவுகள் உண்டாகும். உங்கள் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க, கோவப்பட்டுட்டே இருக்கிறாங்க, நீங்கள் தப்பே செய்யலை, ஆனாலும் கார்னர் பண்ணப்படுறீங்க. இது எல்லாவற்றையும் இந்த தேவ தயவு, மனுஷ தயவு மாற்றும். ஆமாங்க, நமக்கு தேவ கிருப, தேவ தயவு, மனுஷ தயவும் நமக்கு வேணும். இயேசுவானவர் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் விருத்தி அடைந்தார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசுக்கே அப்படிப்பட்ட கிருபைகள் தேவைப்படும் என்றால் மண்ணான மனிதர்கள் நமக்கும் அப்படிப்பட்ட கிருபைகள் தேவை. தேவனுடைய கிருபை நமக்கு கண்டிப்பாக வேணும். தேவனுடைய தயவு நமக்கு கண்டிப்பாக வேணும். அதே சமயத்தில் மனுஷ தயவுகளும் வேண்டும். ஒருவேளை மனுஷர்களால் பகைக்கப்பட்டுற சூழ்நிலையில் நீங்கள் இன்னைக்கு போயிட்டுருக்கலாம். கர்த்தருடைய கரத்தில் விழுங்க, அவருடைய பாதத்தில் விழுங்க. கர்த்தர் அந்த சூழ்நிலைகளை தலைகீழாக உங்களுக்காக மாற்றுவாங்க. கர்த்தருடைய தயவுள்ள கரம் என் மேலே அமரட்டும் அப்படின்னு சொல்லி உங்கள் கைகளை அப்படியே உங்கள் தலை மேலே வைங்களேன். ஏசப்பா, உங்கள் தயவுள்ள கரம் என் மேலே அமரட்டும், எனக்கு தேவ கிருப தேவ தயவு வேணும் அப்பான்னு சொல்லுங்க.
நான் கடந்து போகிற இந்த பாதை உங்களுக்கு தெரியும். இந்த சூழ்நிலையில் எனக்கு மனுஷ தயவுகள் வேணும். இந்த மனிதர் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஏசப்பா, எங்களுக்குள்ளே இருக்கிற இந்த காரியத்தை எடுத்து மாற்றி போடுங்கப்பா. மனுஷ தயவு எனக்கு பெருகட்டும். என்னுடைய மேனேஜர் கண்களில் எனக்கு தயவு உண்டாகட்டும். என்னுடைய மாமியாருடைய கண்களில், என்னுடைய மருமகளுடைய கண்களில், என் கணவராருடைய கண்கள், என்னுடைய மனைவியுடைய கண்கள், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பெற்றோருடைய கண்களில், நான் சந்திக்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய கண்களில் எனக்கு தயவு உண்டாகட்டும்னு ப்ரேயர் பண்ணுங்க. உங்களை திட்டிகிட்டே இருக்கிறவங்க, உங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வைத்திருக்கிறவர்களுடைய கண்களில் கர்த்தர் தயவை உண்டு பண்ணுவார். உங்களை குறித்ததான தவறான எண்ணங்கள், தவறான பார்வைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி ஒரு தயவை உண்டு பண்ணுவாங்க, ஒரு சமாதானத்தை உண்டு பண்ணுவாங்க, ஒரு நல்ல ஐக்கியத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவாங்க. நீங்கள் ஜெபிங்க, ஏசப்பாவுக்கிட்ட நீங்கள் உங்களுடைய இருதயத்தில் இருக்கிறத சொல்லுங்க. கர்த்தர் மாற்றத்தை கட்டளையிடுவாங்க. நீங்கள் மாற்றத்தை பார்ப்பீங்க. இந்த உலகத்தில் நமக்கு தெய்வ கிருப, தெய்வ தயவு, மனுஷ தயவும் முக்கியம் அப்படிங்கிறது நம்மளுடைய இருதயத்தில் பதிக்க வேண்டிய ஒன்று. பதித்து வைத்து கொள்ளுங்க. அப்பாவிடத்தில் அதை கேளுங்க. உங்களுக்கு வேண்டிய கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாங்க. இந்த நெகேமியாவுக்கு கர்த்தருடைய தயவுள்ள கரமும் மனுஷருடைய தயவும் இருந்தபடியினால அவங்க செய்ய வேண்டிய காரியத்திற்கு நேராக அவங்க போய் அந்த அலங்கத்தை கட்டி முடித்தாங்க. அண்ட் அந்த பிரச்சனை அதோடு அங்கே ஸ்டாப் ஆயிடுச்சா? ஒரு விதமான பிரச்சனையை அவங்க கடந்து வந்துட்டாங்க. அந்த அலங்கத்தை கட்ட ஆரம்பிக்கும்போது அவங்களுக்கு விரோதமாக ஜனங்கள் எழும்புறாங்க, அவங்கள மனமடி உண்டாக்குறாங்க, அவங்கள கஷ்டப்படுத்துகிறாங்க. ஆனாலும் முடிவு என்ன தெரியுமா? அந்த அலங்கம் கட்டப்பட்டது. அந்த அலங்கத்தை கட்டி எழுப்ப கர்த்தர் அந்த நெகேமியாவை பயன்படுத்தினாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் ஒரு பீரியடில் ஒரு விதமானதை ஃபேஸ் பண்ணுவீங்க. அண்ட் அந்த சீசன் முடியும் போது நெக்ஸ்ட்டு சீசனுக்குள்ளே நீங்கள் போகும்போது இன்னொரு விதமான ஒரு ப்ராப்ளம்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதுக்காக நீங்கள் வந்து என் வாழ்க்கை ஃபுல்லாக ப்ராப்ளம்ஸாக தான் இருக்குமா அப்படிங்கிற எண்ணம் வேணாம். பட் எல்லா சூழ்நிலையிலையும் அந்த மதில்களை தாண்ட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாங்க. சாட்சி எப்படிங்க பிறக்கும்?
ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தேன், என்ன கர்த்தர் விடுவித்தார் அப்படிங்கிற ஒரு சாட்சி ஏற்படும் போது அந்த இக்கட்டான சூழ்நிலையை கடந்து வந்தது தானே சாட்சி. அந்த இக்கட்டு வரலை அப்படின்னா சாட்சி எப்படி எழும்பும்? இதுதாங்க நம்ம வாழ்க்கையில் நடக்குது. அதனால உங்கள் வாழ்க்கையில் என்ன வருதோ சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு, ஏசப்பா எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு ஏசப்பாவை கட்டியாக பிடிச்சிட்டு அந்த பாதையில் சந்தோஷமாக நடந்து போங்க. முடிவு வெற்றி தான், முடிவு மகிமை தான். முடிவு தாங்க நமக்கு முக்கியம். உங்களுடைய முடிவு மகிமையாக தான் இருக்கும். உங்களுடைய முடிவு வெற்றியாக தான் இருக்கும். இந்த நாளில் கர்த்தர் சொன்னதை போல் தேவனுடைய தயவுள்ள கரம் உங்கள் மேலே அமரும். மனுஷ தயவுகள் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய ஆரம்பம் எப்படி வேணால் இருக்கலாங்க, ஆனால் முடிவில் அந்த அலங்கம் கட்டி எழுப்பப்பட்டது. உங்களுடைய வாழ்க்கை கட்டி எழுப்பப்படும். நீங்கள் கட்டப்படுவீர்கள். அநேகருடைய வாழ்க்கையை நீங்கள் கட்டி எழுப்புவீங்க. உங்கள் வாழ்க்கை இடிந்து கிடக்கிறது என்பது இப்போது உங்களுக்கு கவலையாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் தான் அநேகருடைய வாழ்க்கையை கட்டி எழுப்ப போறீங்க அப்படிங்கிறது உண்மை. அதுதான் உண்மை. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையையும் கட்டுவாங்க. நீங்கள் அநேகருடைய வாழ்க்கையை கட்டும்படிக்கான ஒரு கருவியாய் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாங்க. தேவ கிருப, மனுஷ தயவு, தேவனுடைய தயவுள்ள கரம் உங்கள் மேலே இருக்கும்போது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தன்னை போல் வந்து சேரும். ஏசப்பாவை மட்டும் கட்டியாக பிடிச்சிக்கோங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருக்கிறதுன்னு சொல்லுங்க. தேவ கிருப, மனுஷ தயவு இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு பெருகட்டும். ஆமேன். Have a wonderful day. God bless you.